எனது பெயர் சுபா. நான் வாட்ஸ்அப் பகுதியில் வசிச்சுட்டு வரேன். எனது க இது எனது கணவர். எனது கணவர் என் கணவரோட பைக்கை மே போன மாதம் இருபத்தைந்தாம் தேதி என் கணவரோட தம்பி எடுத்துகிட்டு போனாங்க. இருபத்த பூதப்பாண்டி ஸ்டேஷனில் போலீஸ் வந்து தோரங்காட்டில் வச்சு அவன் ட்ரிங்க் கேஸ்ன்னு சொல்லி பிடிச்சிருக்காங்க. ஸ்டேஷனு ஸ்டேஷனுக்கு பைக்கையும் அவனையும் கொண்டு போயிருக்காங்க. அவனை வந்து பை உள்ளே கொண்டு போய் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுருக்கேன்னு சொல்லி அவனை மிரட்டியிருக்காங்க. அடிப்பேன், காலை உடைப்பேன்னு மிரட்டியிருக்காங்க. அதுக்கு அவன் பயந்து சே ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரிங்க் அண்ட் கேஸை செக் பண்ணும்போது அவன் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஓடிட்டான். மறுநாள் நாங்கள் அங்கே போயிருந்தோம். சார் அது எங்களோட பைக்கு, என் கணவரோட பைக்கு, அதை வச்சு தான் எங்களுக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் பைக் கேட்க போயிருந்தோம். அப்போ எஸ்ஐ சார் சொன்னாங்க, இல்லை ஓடி போகணுன்னு கூட்டிகிட்டு வான்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்கு மறுநாள் என் க கணவரோட தம்பியை கூட்டிகிட்டு போயிருந்தோம் பை பைக் எடுக்க. அப்போ சார் சொன்னாங்க, வெளியே ஒருத்தவங்க இருப்பாங்க, நீங்கள் அவங்கள போய் பாருங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த சாரை போய் பார்த்து வெளியே ஒருத்தவங்க அவங்கள பார்த்தோம். அவங்க சொன்னாங்க, ஸ்டேஷனுக்கு பதினையாயிரம் ரூபாயும் எனக்கு நீ ஐயாயிரம் ரூபாயும் கொடுங்க, நாளைக்கு வாங்க உங்கள் பைக் எடுத்தாரேன்னு சொன்னாங்க. எங்களால் உடனே இருபதாயிரம் ரூபாய் பெரட்ட முடியல. திரும்ப திரும்ப நாங்கள் போய் கேட்டோம். எஸ்ஐ சார் கேட்டோம், சார் என்ன பிரச்சனை, என்ன கேஸ் போட்டிருக்கீங்க, என்கிட்ட பில் கொடுங்க, நான் கொண்டு போய் கோர்ட்டில் பணம் கட்டி பைக் எடுத்துக்கேன்னு சொன்னாங்க. சார் அதுக்கு எதுவுமே சொல்லலை. மறுநாள் வாங்க மறுநாள் வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. இன்னையோடி காலைல காலையில் வாரோம், மறுபடியும் சாயந்தரம் வாங்க, நான் சாயந்தரம் தான் ஸ்டேஷனுக்கு வருவேன்னு சொல்லுவாங்க. சாயந்தரம் வந்தால் சொல்லுவாங்க, நாளை காலைல வந்துருங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் ப பத்து பதினஞ்சு நாளாக, எனக்கு இருபத்தி மூணு நாளாக நாங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ நேற்றுக்கு தான் நான் இன்ஸ்பெக்டரை பார்த்து, இன்ஸ்பெக்டர் ஒன்று ஒரு மாதமாக மெடிக்கல் லீவில் போவதாட்டு அங்கே ஸ்டேஷன்லேருந்து எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. கேட்ட எல்லாருமே மெடிக்கல் லீவில் போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. நேற்று நேற்றுக்கு ஈவினிங் ஒரு எட்டு மணி போல் நான் இன்ஸ்பெக்டரை நேரில் பார்க்க போனேன். இன்ஸ்பெக்டர் சார் சொன்னாங்க, நாளை காலைல பத்து மணிக்கு அந்த ஓடி போன பையனையும் கூட்டிகிட்டு வாங்கம்மா, நான் எஸ்ஐட்ட பேசி உங்களுக்கு பைக்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் என்னை காலைல போனோம். இன்ஸ்பெக்டர் சார் வீட்டு தேவைக்காக ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கதாட்டு சொன்னாங்க. அப்போ இன்ஸ்பெக்டருக்கு நம்பர் வாங்கி நாங்கள் கால் பண்ணியிருந்தோம். அந்த சார் சொன்னாங்க, நான் எஸ்ஐட்ட பேசியாச்சுமா, நீங்கள் எஸ்ஐ வருவாங்க உங்களுக்கு தருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் நான் S I number sir S I sir number நாங்கள் வாங்கியிருந்தோம். அப்போ எஸ்ஐ சார் கால் பண்ணோம் நாங்கள். அப்போ எஸ்ஐ சார் சொல்லுவாங்க, இல்லை நான் லீ நான் வெளியே வே வேறு டியூட்டியில் இருக்கேன், நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொன்னாங்க. இதே போல் இருபத்தி மூணு நாளாக காலையும் சாயந்தரமும் எனக்கு ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்குது, நான் ஸ்கூலுக்கு போயிருக்கு. ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நாங்கள் இருபத்தி மூணு நாளாக நானும் என் கணவர் அலையோம். எங்களுக்கு எந்த ஸ்டெப் எடுக்க மாட்டேங்க, என்ன கேஸ் போட்டிருக்காங்க, என்ன எதுன்னே எங்களுக்கு தெரியலை. ஆனால் எங்களை அலைய வைக்காங்க. மேற்கொண்டு இருபதாயிரம் கேட்காங்க. ஸ்டேஷனுக்கு பதினையாயிரம் ரூபாயும் கையில் ஐயாயிரம் ரூபாயும் ஒரு சார்ட்டை சொல்லி கேட்டாங்க. எங்களால் இருபதாயிரம் கொடுக்க முடியல. மேற்கொண்டு ஸ்டெப் எடுக்கிறதுக்காண்டி எஸ்பி சார் அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக நானும் என் கணவரும் இன்றைக்கி வந்திருக்கோம்.